கூலி படத்தோட ஆடியோ லான்ச்சில் அஜித் பற்றி தலைவர் பேசின ஒரு விஷயங்கள் இப்போ சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவரோட இந்த ஸ்பீச்சுக்காக தான் உலகமே காத்திருக்கு. தலைவரோட ரசிகர்கள் எல்லாம் வெறித்தனமாக காத்துட்டு இருந்தாங்க. இப்போ தலைவர் வந்து பேசியிருக்காங்க. அதுலேயும் அஜித் அவர்கள் பற்றி என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, நாகார்ஜுனாவை பற்றி பேசும்போது நாகார்ஜுனா இந்த படத்தில் வில்லனா நடிச்சிருக்கார் இல்லையா, அதனால் தலைவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வெங்கட் பிரபு அஜித்துக்கு ஒரு படத்தில் ஒரு டைலாக் வந்து எழுதியிருப்பார், நான் எத்தனை நாள் தான் நல்லவனாகவே நடிக்கிறது அப்படின்னு. அதே போல் தான் இப்போ நாகார்ஜுனா வந்து இந்த படத்தில் வில்லனாக நடிச்சிருக்காரு அப்படின்னு தலைவர் வந்து ஃபன் மோடில் பேசியிருந்தாங்க. தலைவர் எப்போவுமே இப்படி இயல்பாக பேசுகிறது தான் எல்லாருக்கும் தலைவரோட அந்த ஸ்பீச்சை கேட்கணும் அப்படின்னு தோன்றதுக்கு ஒரு முக்கிய காரணம். அதை மேடைக்காக அப்படின்னு பேசாமல் அந்த ஃபன் வந்து தலைவர் கூடவே இருக்குது. எப்போதுமே அது ஒரு ஃபன் கலந்து சொல்லும்போது எல்லாருக்கும் அது அதிக அளவில் ரீச் ஆகும். தலைவரோட பேச்சும் பட்டையை கிளப்பியிருக்கு வழக்கம் போல்.